கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினான்காம் வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். ஆமென். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஆமென். தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினான்காம் வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஆமென். தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினான்காம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.